மனம் மற்றும் பொருள் உலகிற்கு இடையேயான பிணைப்பு உயிராற்றலாகிய பிராணா ஆகும். மனம் எங்கு செல்கிறதோ அங்கே பிராணன் பாய்கிறது. எண்ணம்தான் தலைவன் மற்றும் பிராணாதான் இயந்திரம். கையை நகர்த்த வேண்டும் என்று நீங்கள் சிந்திக்கும் தருணத்தில் அந்த சிந்தனையை பிராணனை நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் வழிநடத்தி அந்த இயக்கத்தை நிகழ்த்துகிறது. பிரபஞ்ச அளவில் உலகளாவிய பிராண சக்தி அண்டச்சித்தத்தின் விருப்பத்தின்படி ஆகாச தத்துவத்தை வடிவமைத்து நட்சத்திர மண்டலங்களாகவும் விண்மீன்களாகவும் உருவாக்குகிறது. மனித உடலில் தொடர்ந்து வரும் எதிர்மறை எண்ணங்கள் பிராணாவின் பாய்ச்சலை தடை செய்கிறது. அதுவே நோயாக வெளிப்படுகிறது. மாறாக சுகமாக்கும் எண்ணங்கள் பிராணாவை தசைகளை மறுபக்கம் செய்ய நேரமுக்குகிறது. இந்த உயிர் ஆற்றல் பார்வை உடல் என்பது நம் எண்ணங்களின் அடுத்த கட்டமும் தொடர்ச்சியான உருவாக்கமுமாகும் என்பதை உறுதி செய்கிறது. அது நம் மனத்தின் வழியே தொடர்ந்து மறு அமைக்கப்படுகிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.